ஆம், நாங்கள் இப்பொழுது வவுனியா நகரிலே வவுனியாவின் பிரபலமான ஒரு புகழ்ந்து கூறப்படுகின்ற எல்லா மக்களாலும் விரும்பப்படுகின்ற ஒரு ஆலயமாக திகழ்கின்ற வவுனியா மண்ணிலே வடபுலத்திலே இருந்து பெரும் திரளான மக்கள் சமூகம் அளிக்கின்ற ஒரு சிறந்த ஒரு விழாவாக அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு அற்புதமான விழாவாக கொண்டாடப்படுகின்ற நிகழ்வாகவே இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வவுனியா நகரிலே அமைந்திருக்கின்ற வவுனியா லட்சுமி சமேத நரசிங்கர் ஆலயத்தினுடைய வருடாந்த பொங்கல் விழா மிக மிக சிறப்பாக நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று காலை நாங்கள் வவுனியாவின் பிரபலமான ஒரு முருகன் ஆலயம் என்று அழைக்கப்படுகின்ற வவுனியா கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து பால் காவடிகள், செடில் காவடிகள் மற்றும் பால் செம்பு, தீச்சண்டி சகிதமாக ஆலயத்துக்கு பக்தர்கள் மிக மிக அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் என்னவென்று சொல்லுவதென்றால் மிக பிரபலமான முறையிலே நடந்து வருகின்ற ஒரு விழாவாக கூட நாங்கள் அதை கருதி இருக்கின்றோம். இந்த வகையிலே இந்த வவுனியா மண்ணில் மட்டுமல்லாது வவுனியாவின் இலங்கையிலே சகல பாகங்களிலும் இருந்து இந்த விழாவுக்கு மக்கள் வருகை தருவது அதிகமாகத்தான் இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த வருடாந்த பொங்கல் விழா மிக மிக சிறப்பாக வவுனியா பூந்தோட்ட மகிழ நகரில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வவுனியாவின் மையப்பகுதியான அதாவது வவுனியா மணிக்கூட்டு கோபுர சந்தியிலிருந்து சுமார் 2.5 கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கின்ற எங்களுடைய வவுனியா பூந்தோட்டம் எனும் கிராமத்திலே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற வவுனியா லட்சுமி சமேத நரசிங்கர் ஆலயத்தினுடைய வருடாந்த பொங்கல் விழாவிலே நாங்கள் கலந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இது முதன்முறையாக வவுனியாவிலே அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். vavuniyanet.com என்ற இணையதளம் மூலமாக இந்த நேரடியான தகவல்களை நாங்கள் இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். சுமார் 75க்கும் மேற்பட்ட செடில் காவடிகளை சுமந்த வண்ணம் பக்தடியார்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதைவிட பால் செம்பு, தீச்சட்டி, பறவை காவடிகள் என்ற வகையிலே அந்த அடியார்கள் வருகை தந்து கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. பறவை காவடிகள் வரிசையிலே பல பல பறவை காவடிகள் இந்த முறை இந்த நேர்த்திக்கடன்களை செலுத்தும் முகமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அந்த நேர்த்திக்கடன்களை செலுத்துகின்ற பக்தடியார்கள் மத்தியிலே நாங்கள் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வினை கண்டு கொண்டிருக்கின்றோம். வவுனியா நகரில் இருந்து சுமார் 2.5 கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கின்ற இந்த வவுனியா லட்சுமி சமேத நரசிங்கர் ஆலயம் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக திகழ்ந்து வருகின்றது. இலங்கையின் சகல பாகங்களிலும் இருந்து மக்கள் பெருவெள்ளமாக இந்திய நாளில் வந்து இந்த லட்சுமி நரசிங்க பெருமானை தரிசனம் செய்து அதன் மூலமாக பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே எங்களுடைய சிறப்பானதொரு இந்த நிகழ்வை நாங்கள் இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். சிறப்பான ஒரு நிகழ்வினை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே பாராட்டத்தக்க விடயமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது vavuniyanet.com என்ற இணையதளம் மூலமாக இந்த நிகழ்வுகளை நேரடியாக நாங்கள் உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே முகாமையாளர் திவா மற்றும் வீடியோ சுகுமார், தொழில்நுட்பத்தினை சந்தோஷ் ஆகியோர் மிக பிரம்மாண்டமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். வருடம் தோறும் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நரசிங்கர் ஆலயத்தினுடைய பொங்கல் விழாவானது இம்முறையும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று காலை வவுனியா நகரிலே அமைந்திருக்கின்ற பிரம்மாண்டமான ஒரு பிரபலம் பெற்ற ஆலயமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானுடைய ஆலயத்திலிருந்து அந்த காவடிகள், செடில் காவடிகள், பால்செம்பு, தீச்சட்டி என்பனவும் வருகை தந்து கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே மற்றொரு சிறப்பம்சம் என்னவென்றால் உரிமை மேளம், அதைவிட பேண்ட் வாத்தியங்கள், அதைவிட இந்த நகரை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சோதனைகள் மிகுந்த ஒரு சிறப்பம்சம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அடியார்களுடைய, அதாவது வவுனியா நகரிலே, அதாவது பூந்தோட்ட கிராமத்திலே இருந்து அந்த சந்தியை அண்மித்துக் கொண்டிருக்கின்ற இன்றைய நிகழ்வானது, அதாவது வர்த்தக பெரும் மக்கள் தங்களுடைய கடைகளுக்கு முன்பாக மகர தோரணங்களை அமைத்து எங்களுடைய இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதைவிட இந்த நிகழ்வை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த விழாவை சிறப்பிக்கும் முகமாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் இன்றைய நாளிலே இரவு கலை நிகழ்வுகள் இடம்பெறவிருக்கின்றன. ஆலயத்திலே புதிதாக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற மேடையிலே பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெறுவதற்கு ஆயத்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. இசை நிகழ்வுகள், அதைவிட முதன்முறையாக ஒரு சிறந்த வகையிலே கலைஞர்களை உருவாக்குகின்ற வகையிலே பாட்டுக்கு பாட்டு என்ற பிரம்மாண்டமான நிகழ்வு இடம்பெறவிருக்கின்றது. இந்த நரசிங்கர் ஆலயத்தினுடைய பொங்கல் தின விழாவிலே இலங்கையின் சகல பாகங்களிலும் இருந்து மக்கள் பெருவெள்ளமாக வருகை லட்சுமி நரசிங்க பெருமானை தரிசனம் செய்து அவருடைய அருளினை பெற்றுக் கொள்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு என்று சொல்ல முடியும். அந்த வகையிலே பிற நாடுகளிலிருந்து, அதாவது எங்களுடைய உறவுகள் பிற நாடுகளிலும் இருந்து கூட இந்த ஆலயத்திற்கு தங்களுடைய பங்களிப்பை மிக வெகுவாக வழங்கி வருகின்றார்கள். அதே வேளையில் இந்த நாளை தங்களுடைய விடுமுறை நாட்களாக கருதி அந்த வெளிநாடுகளில் இருக்கின்ற உறவுகள் எங்களுடைய ஆலயத்தின் உற்சவங்களுக்கு வருகை தருவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதே வேளையிலே இந்த vavuniyanet.com என்ற இணையதளம் மூலமாக இந்த நிகழ்வுகளை நேரடியாக கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அடியார்களுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோளை அன்போடு விட்டிருக்கின்றோம். என்னவென்றால், ஆலயத்தினுடைய அபிவிருத்தி நிதி ஆலயத்தினை முழுமையாக நாங்கள் நிவர்த்தி செய்வதற்காக பல்வேறு வகையிலே உதவிகளை நாடி இருக்கின்றோம். எனவே உங்களுடைய பெரும் உதவி, அதாவது சிறு தொகையான பணம் எங்களுக்கு பெரும் வெள்ளமாக வந்து அந்த உதவிகளை எங்களுக்கு வாரி வழங்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. எங்களுடைய ஆலயத்தை மேலும் நாங்கள் வலுவாக கட்டியெழுப்பக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆம், நாங்கள் இப்பொழுது இணைந்திருக்கின்றோம் இந்த நேர்முக அஞ்சலின் மூலமாக, நேர்முக வர்ணனையின் மூலமாக இணைந்திருக்கின்றோம். பால் காவடிகள், செடில் காவடிகள், பால் செம்பு, தீச்சட்டி சகிதமாக மக்கள் பெருவெள்ளமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதைவிட பறவை காவடி, அந்த வகையிலே மக்களுடைய இந்த வருகை மிக மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றது. பெருவெள்ளமாக மக்கள் குவிந்திருக்கின்றார்கள் ஆலயத்தை சென்றடைவதற்கு. ஆலயத்திலே இப்பொழுது வவுனியா பூந்தோட்டம் சந்தியிலே நாங்கள் இப்பொழுது இந்த நேர்முக வர்ணனையை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். அதே வேளையிலே இன்னும் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், வருடம் தோறும் நடைபெறுகின்ற இந்த பொங்கல் தின விழாவிலே தாகசாந்தி அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே இந்த மக்களுக்கான அன்னகோமம் என்று சொல்லப்படுகின்ற அன்னதானமும் வழங்கி சிறப்பிக்கப்பட இருக்கின்றது ஆலயத்திலே. அந்த வகையிலும் இந்த சிறப்பான ஒரு நிகழ்வோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். அதைவிட ஆலயத்தின் வளாகத்திலே சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கான 21 வயது இளைஞனுடைய சிறுநீரகம் இரண்டும் முழுமையாக பாதிக்கப்பட்ட நிலையிலே அவர் அப்பொழுது அவருடைய அந்த சத்திர சிகிச்சை செய்வதற்கான நிதியை சேகரிக்கும் முகமாக இப்பொழுது அந்த ஆலயத்தின் வளாகத்திலே ஒரு நிதி சேகரிப்பு நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அந்த நிதி சேகரிப்பு நிலையத்திற்கும் அநேகமாக அடியார்கள் பெரும் பண உதவி கொடுத்து உதவி செய்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. சுமார் 25-30 லட்சம் அந்த சிறுநீரக மாற்று சிகிச்சைக்கு தேவைப்படுவதாக அந்த குடும்பத்தினர் எங்களோடு தொடர்பு கொண்டு தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையிலே நாங்கள் அந்த ஆலயத்திலே நிதி சேகரிப்பதற்கான இலவச இடவசதிகளை செய்து கொடுத்திருக்கின்றோம். எனவே உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற எங்களுடைய உறவுகள் தயவு கூர்ந்து நேரடியாகவே நீங்கள் அந்த உதவிகளை வழங்கக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. நீங்கள் அவர்களுடைய அந்த வங்கி இலக்கங்களோடு தொடர்பு கொண்டு கூட நீங்கள் அதனை இணைத்துக் கொள்ள முடியும். அல்லது நீங்கள் 077 62 95 396 என்னும் இலக்கத்தோடும் தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அன்பான உறவுகளை, வெளிநாடுகளில் பரந்து வாழுகின்ற எங்களுடைய உறவுகள் அந்த சிறு பாதிக்கப்பட்ட 21 வயது இளைஞனுடைய அந்த சிறுநீரக மாற்று சிகிச்சைக்கான உங்களுடைய பெரும் பங்களிப்பை வழங்குங்கள். மீண்டும் அந்த தொலைபேசி இலக்கத்தை உங்களுக்கு சொல்லுகின்றோம், தெரியப்படுத்துகின்றோம். 077 62 95 396 என்ற இலக்கத்தோடு தொடர்பினை ஏற்படுத்துங்கள். நாங்கள் இப்பொழுது நரசிங்க பெருமானுடைய ஆலயத்தினை வருடந்தோறும் நடைபெறுகின்ற பொங்கல் விழாவின் காவடிகள், பால் காவடிகள், செடில் காவடிகள், பால் செம்பு, தீச்சட்டி சகிதமாக அடியார்கள் வருகை தந்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது சந்தியை அண்மித்திருக்கின்ற காவடிகள், அதாவது சிறில் காவடிகளோடு அடியார்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் பொருட்டு அந்த காவடிகளை சுமந்த வண்ணம் வருகை தந்து கொண்டிருப்பதை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இருக்கின்ற பாரங்களை இறக்கி வைத்து எங்களுடைய மன மடை வைக்கப்படுகின்ற அந்த நிகழ்வினை, மடை வைத்து பொங்கலிடுகின்ற நிகழ்வினை சிறப்பிப்பதற்காக ஒற்றையடி பாதையூடாக காடுகள் மிகுந்த இடத்தினூடாக அந்த பூந்தோட்ட கிராமத்தை வந்தடைந்து இத்தி மரத்தடியிலே எழுந்தருளி அருள் பாலித்த நரசிங்க பெருமானை, அந்த நரசிங்க பெருமானுடைய அந்த தோற்றம் இன்றும் நினைவுக்கு வருகிறது. இன்றும் நாங்கள் இத்தி மரத்தடியிலே வழிபாட்டு தலங்களை அமைத்திருக்கின்றோம். அதைவிட இப்பொழுது பிரம்மாண்டமான முறையிலே அந்த ஆலயம் உங்களுடைய பெரும் உதவியின் மூலமாக சிறப்பான ஒரு நல்ல வளர்ச்சியை கண்டிருக்கின்றது. மேலும் அந்த நிவர்த்தியை செய்வதற்கு உங்களுடைய உதவிகளை நாங்கள் நாடியிருக்கின்றோம். நாம் அந்த வகையிலே இப்பொழுது என்னவென்றால் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகம் அநேகமாக 7ஆம் 8ஆம் மாதங்களிலே இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த ஏற்பாட்டு நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த மகா கும்பாபிஷேகத்தை பிரமாண்டமான முறையிலே நடாத்துவதற்கு நாங்கள் முயற்சி செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே அடியார்களுடைய பெரும் உதவி எங்களை நாடி வந்திருக்கின்றது, நாடி வர வேண்டும். அதைவிட வடபுலத்திலே மிக மிக சிறப்பான ஒரு நிகழ்வாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்வு என்று சொல்லக்கூடிய வகையிலே வருடந்தோறும் நடைபெறுகின்ற லட்சுமி நரசிங்கர் ஆலயத்தினுடைய வருடாந்த பொங்கல் விழாவை சிறப்பான ஒரு விழாவாக நாங்கள் கொண்டாடி மகிழ்கின்றோம். அந்த சிறப்பான விழாவிலே நாங்கள் இப்பொழுது இந்த காவடிகளோடு இணைந்து இந்த பூந்தோட்டம் சந்தியிலே அண்மித்து சந்தியிலே நாங்கள் இந்த vavuniya.com என்ற இணையதளத்தின் மூலமாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். vavuniyanet.com என்ற இணையதளத்தின் மூலமாக இணைந்திருக்கின்றோம்.
ஆலயத்தை பற்றி எதுவும் சொல்றீங்களா? ஆலயத்தை பற்றி எதுவும் சொல்ல விரும்பினா சொல்லுங்க. வாங்க வாங்க, வீடியோ பண்ணுங்க. சொல்லுங்க, ஆலயத்தை பற்றி எதுவும் சொல்ல போறீங்களா? விசேஷமா நெட்ல போகுது, விசேஷமா எதுவும் சொல்றேன்டா சொல்லுங்க. ஆ? இல்ல, நீங்க பொதுவா நான் இப்ப சொல்றேன், இப்படி வவுனியா இல்ல சித்தி விநாயகர் ஆலயத்தினுடைய தலைவரை நாங்கள் இப்பொழுது அணுகி இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணி நீங்கள் விமர்சனங்களை சொல்லுங்க. சரி, ஓகே. ஆலயத்தை பற்றி சொல்ல என்ன, வெளியில இருக்கிறவங்க பார்க்குறாங்க.
இல்ல, அது பிரச்சனை இல்லை.
நீட்டா இருக்கும், நல்லா இருக்கும்.
நீ சொல்லி விடு. நீ சொல்லி விடு.
இல்ல, நான் தான் இருக்கிறேன்.
பூந்தோட்ட வாசி அது நடக்க போற
பிரச்சனை இல்லை, அது இப்ப நீங்க வாங்க, அப்படி வாங்க. ஷூட் பண்ணுங்க. என்னடா கேட்க போறேன். இப்படி மாறி மாறி இது பண்ணுங்க. அப்ப ஷூட் பண்ணி அப்படியே
இதெல்லாம் தெரியுமாடா பாப்பாங்க.
ஆம், நாங்கள் இப்பொழுது வவுனியாவிலே பிரம்மாண்டமாக நடைபெறுகின்ற லட்சுமி நரசிம்ம பெருமானுடைய ஆலயத்தினுடைய வருடாந்த பொங்கல் விழாவிலே இணைந்திருக்கின்றோம். இந்த வகையிலே vavuniyanet.com என்ற இணையதளம் மூலமாக நேரடியாக இந்த நிகழ்வுகளை நாங்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே வவுனியா மகாரம்பகுளம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலடி சித்தி விநாயகர் ஆலயத்தினுடைய தலைவர் அவர்களை நாங்கள் இப்பொழுது அணுகியிருக்கின்றோம். அவரிடம் நாங்கள் இந்த லட்சுமி நரசிம்ம பெருமானுடைய பெருமை கூறுகின்ற இந்த விழாவை பற்றிய சில தகவல்களை எதிர்பார்த்திருக்கின்றோம். அந்த வகையிலே அவரோடு இணைந்திருக்கின்றோம். ஆம், தலைவர் அவர்களே வணக்கம். நாங்கள் இப்பொழுது லட்சுமி நரசிம்ம பெருமானுடைய ஆலயத்தினுடைய வருடாந்த பொங்கல் விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நிகழ்வினை vavuniyanet.com மூலமாக இணையதளம் மூலமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நேரடியாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அடியார்களுக்கும் நான் கூறுவது என்னவென்றால், பல வருடகாலமாக எமது நரசிம்ம ஆலயத்திலே பக்தி பரவசமாக பல சைவ பாரம்பரியங்களோடு ஒத்து போகக்கூடிய கலை விழாவோடு எம்பெருமானுடைய பொங்கல் விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகின்றன. பெருந்திரளான பக்தர்கள், பல திரளான பக்தர்களின் காவடிகள், பறவை காவடிகள், நேர்த்தி பால் காவடிகள் போன்ற விடயங்களுடன் எம்பெருமானுக்கு விசேடமான அபிஷேக ஆராதனைகளும் எம்பெருமானின் முத்து சப்பரத்தில் வரும் பவனிகளும் எமது கிராமத்திலே நரசிம்மர் ஆலயத்திலே பல வருட காலமாக பல பக்த கோடிகளின் அரவணைப்புடன் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. அனைத்து இன்று விழா எங்கள் நகரமே விழா கோலம் பூண்டது போல் இருக்கின்றன. எல்லோருடைய பக்தர்களுடைய மனதிலும் நமோ கோவிந்தா நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா என்ற ஒலியுடன் இந்த பக்தர்கள் இந்த நரசிம்ம ஆலயத்தை நோக்கி இப்பொழுது காவடிகளுடன் பறவை காவடிகளுடனும் வீதி வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே பெருந்திரளான மக்கள் கூட்டம், பக்தர்கள் கூட்டம் நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இவ்வளவு பழமை வாய்ந்த எம்பெருமான் ஆலயத்திலே எம்பெருமானுடைய அற்புதங்களும் எம்பெருமானுடைய அனுக்கிரகங்களும் கோடிக்கணக்கானவை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே அனைத்து அடியார்களுடைய ஒத்துழைப்புகளாலேயும் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எமது கிராமத்து இளைஞர்களுடைய மிக ஒத்துழைப்பும் ஒரு காரணம் என்று சொல்ல வேண்டும். இவ்வளவு மக்கள்களையும் ஒருங்கிணைத்து பாதுகாப்பு கொடுப்பதற்கு எங்கள் போலீஸ் உத்தியோகத்தர்கள் கூட யாரும் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
வவுனியா மகாரம்பைக்குளம் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஆலடி சித்திவிநாயகர் ஆலயத்தினுடைய தலைவர் சுதாகரன் அவர்களோடு நாங்கள் இணைந்திருந்தோம். இப்பொழுது நேரடியாக இந்த நிகழ்வுகளை வழங்கிக் கொண்டார்கள். vavuniyanet.com என்ற இணையதளம் மூலமாக நேரடியாக இந்த நிகழ்வுகளை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். பக்தி பரவசத்தோடு மக்கள் ஒன்று கூடி விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பல்லாயிரம் மக்கள் ஒன்று கூடி விழாவிலே கலந்து சிறப்பிக்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வருடம் தோறும் எங்களுடைய லட்சுமி நரசிங்கர் ஆலயத்தினுடைய வருடாந்த பொங்கல் விழா என்பது சிறப்பம்சம். அந்த வகையிலே நாங்கள் இந்த vavuniyanet.com இணையதளத்தின் மூலமாக இணைந்து இந்த நிகழ்வுகளை நேரடியாக தந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த vavuniyanet.com என்ற இணையதளத்தின் மூலமாக இதன் முகாமையாளர் திவா அவர்கள் மிக சிறப்பாக தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே அவரோடு இணைந்திருக்கின்ற வீடியோ சுகுமார் அவர்கள் மிக சிறப்பான முறையிலே வீடியோ பிரதிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே தொழில்நுட்பத்திலே இணைந்திருக்கின்றார் சந்தோஷ் ஆகியோர் தொழில்நுட்பத்திலே இணைந்து இந்த நிகழ்வினை நேரடியாக தருவதற்கு உங்களுடன் இணைந்திருக்கின்றார். எங்களுடைய இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு வவுனியா போலீசாரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதைவிட அடியார்கள் மிக மிக ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய இந்த நிகழ்வு மிக மிக சிறப்பாகவும் அமைதியாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்கள் பெருவெள்ளமாக வந்திருக்கின்றார்கள் என்பது மற்றொரு சிறப்பம்சம். வவுனியாவின் வடபுலத்திலே.